ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து 21 டேஸ் ஆக போகுது குழந்தை பிறந்து. அதனால் இன்றைக்கி வந்து சின்ன ஒரு பூஜை வைக்க போகிறாங்க. அங்கே வந்து போக போகிறோம். இன்றைக்கி இந்த சாரீ தான் வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் லிப்ஸ்டிக் வந்து ஓவர் ஆயிடுச்சு, சாரி. இது போடும்போது எனக்கு அந்த அளவு தெரிய மாட்டேங்குது, போட்டதுக்கப்புறம் ரொம்ப தெரியும். எனக்கு ரொம்ப ஓவராக அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து தொடச்சிடுவேன். இப்போ சீக்கிரமாக வந்து கிளம்பணுன்றதுக்காக தான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி வாங்க அங்கே போய் பார்க்கலாம். அங்கே எப்படி என்ன ஏதுன்னு இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட் இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நாங்கள் அன்றைக்கி சாயங்காலம் தான் போனோம். சாயங்காலம் வந்து ஹஸ்பண்ட் வந்து தமிழ்நாடு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நாங்கள் வந்து ஒரே வாட்டி மார்க்கெட் பண்ணிவிட்டு மாமா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மார்க்கெட் வந்திருந்தோம். சத்தியமாக சொல்கிறேன், 500 ரூபாய் எதுக்கு எடுத்துகிட்டு போனேன்னு தெரியல, அந்த அளவுக்கு ரேட்டு. ஒரு இந்த வெண்டைக்காய் வந்து 1 கேஜி வந்து 70 ரூபா. அதுக்கப்புறம் அந்த பொட்டலோ அப்படின்றது வந்து 80 ரூபா. 1 கேஜி இவ்வளோவா இருந்தால் அது என்னத்தை வாங்கி சாப்பிட்றதுன்னே தெரியல, வாங்கவே முடியல, ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வாங்கி கொடுத்த ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து சட்டை மட்டும் போட்டாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான், குட்டி பையன். நான் ஆல்ரெடி குட்டி பையனை வந்து காட்டியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். பெரிய மருமகவங்க தான் வந்து சட்டை போட்டிருந்தாங்க. ஏன்னா இவங்க இந்த பையனோட அம்மா வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஈவினிங் வந்து பூஜை பண்ணுவாங்கல்ல, அதுக்காக நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பையன் வந்து தூங்கிட்டே இருந்தான், எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பூஜை ஆரம்பித்ததுமே தேங்காய் எல்லாமே துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஒன்றுமே சாப்பிடாம இருந்தார். அதனால் அவர் வந்து சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழம் பாட்டி வந்து உரிச்சிட்ருக்காங்க. ஐயர் எல்லாமே வந்துட்டு கீழே வந்து கோலம் போட்டு கலசம் வச்சு ஸ்வீட்ஸ் எல்லாமே வச்சு பச்சரிசி எல்லாமே வச்சு இது பண்ணிட்டுருக்காங்க. இவங்க தான் அந்த பையனோட அம்மா, அது சப்பாத்தி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தூங்கும்போது பொண்ணுங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை ஆரம்பித்ததுமே இங்கே பாருங்கள், 5 வெத்தலை வச்சுட்டு அதில் வந்து மூணு மூணு பழமாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு முழு பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு லட்டு வைப்பாங்க. பூஜை எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பூஜை நான் வந்து எப்பவுமே பார்த்ததில்ல. இதை தான் முதல் வாட்டி நான் பார்க்குற பூஜை. ஸோ அதனால் உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜை வந்து குழந்த பிறந்து 21ஆம் தேதியில் வந்து பண்ணுவாங்க. இது வந்து சாயங்கால டைமில் தான் பண்ணுவாங்களாம். நான் கேட்டேன் முன்னாடியே பண்ணலாமா அப்படின்னு சொல்றதுக்கு, இல்லை பண்ண முடியாது, சாயங்கால டைமில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் வந்து சின்ன பையன் ஒழுங்காகவும் வீடியோவில் காட்டல. ஏன்னா அது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னும் போது நம்ம அதை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறது நல்லா இருக்காது இல்லையா அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் நான் வந்துட்டுருக்கேன் பாருங்கள். என் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இந்த வந்து தட்டு கிண்ணம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து இதில் வந்து சீனி, தேங்காய், அதுக்கப்புறம் வெல்லம், வாழைப்பழம் போட்டு இதில் வந்து சிரின் மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து இந்த இப்போ நம்ம வந்து பிரசாதம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயும் பண்ணுவாங்க. எனக்கு அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் வந்து யாரோ வாங்கி கொடுத்துருக்காங்க போல். அதை வந்து எனக்கு வந்து அத்தை மாமா அத்தை வேணும் இவங்க. நான் வந்து மாயின்னு கூப்பிடுவேன், மாயின்னு கூப்பிடுவாங்க எங்கள் அத்தையை வந்து. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க ட்ரெஸ் நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஏன்னா ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு ட்ரெஸ்ஸு. அதுக்குள்ளே வந்து பால் டப்பா அந்த மாதிரி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வந்து லட்டு, அதுக்கப்புறம் வாழைப்பழம் வந்து உரிச்சு தான் வைப்பாங்க. பார்த்தீங்களா, லட்டு எல்லாமே வாங்கிட்டு வராங்க. முழு பாக்கு வந்து வைப்பாங்க, 5 பாக்கு. அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து குச்சி மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, மயில் இறக்க மாதிரி, அதை வந்து விற்பாங்க. அதுக்கப்புறம் குட்டி பசங்க எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி அவங்களும் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா ஷேக் பண்ணிட்டாங்க. இது வந்து கெஸ்ட் மாதிரி ஒரு குழந்த வந்திருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு. இங்கே பாருங்கள், இந்த மயில் இறகை தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி 4 இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பெரிய மருமக இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பூஜையில் வந்து விளக்கேற்றி முடிச்சிட்டாங்க. பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஏன்னா அது வீடு ஃபுல்லாகவே தெளிக்கணும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், குழந்த பிறந்தாவே தீட்டு அப்படின்ற மாதிரி தொடாமல் 5 நாள் இருப்பாங்க. குளிச்சு முடிச்சு தலை குளிச்சதுக்கப்புறம் தான் தொடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், சாமி ரூம் எல்லாமே வந்து காட்டியிருக்கா இந்த பொண்ணு. எனக்கே தெரியல வீடியோ எடுத்து வச்சது. எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் நாளைக்கு ரிப்ளை பண்ணுறேன். தயவு செஞ்சு இன்னைக்கு என்னால் முடியல, என்ன ரீசன்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இது பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு பால், அதுக்கப்புறம் தேன், அதுக்கப்புறம் வந்து சீனி, அதுக்கப்புறம் இன்னொன்று 2 என்னவோ இருக்குது, அதெல்லாமே சேர்த்து 5 இது போட்டு 5 வெரைட்டியாக பண்ணுவாங்க. பாருங்கள், நான் மடியில் எடுத்துகிட்டு வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு குழந்தைங்கனாவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே இவன் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தான் பார்க்கவும் ஒயிட்டாகவும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி லுங்கி கட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை பஞ்சாபி ஸ்டைல்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா நான் எப்போவுமே என்னோடய கல்யாணத்தும் போது இந்த மாதிரி பண்ணுவாங்களாம், பட் அவர் கட்டினது கிடையாது. ஏன்னா இவர் மாமா முறை வேணும் அப்படின்றதுனால இவங்க தான் வந்து உட்காரணும் பூசையில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஐயரு. அதனால் அவர் வந்து பூசையில் வந்து உட்கார்றாங்க. பூஜை பண்ணும்போது கூட ரொம்ப அழகாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். போன வாட்டி வந்து போன குழந்தைக்கு, பொண் குழந்தைக்கு வந்து பெரிய அண்ணா இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணா, அவங்க தான் பண்ணாங்க. இந்த வாட்டி என் ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால இந்த வாட்டி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தெளித்து தண்ணி விட்டுட்டு முதல்ல வந்து கையை கழுவுறதுக்காக விட்டுருவாங்க. இந்த மாதிரி கையை தொடச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மந்திரம் சொல்ல சொல்ல இவங்களும் அவங்க கூட சொல்லணும். பட் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பாதி பாதி இடத்துல சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான இடத்துல சொல்லணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல மட்டும் சொல்லுவாங்க. அது சொன்னாலும் ஓகே, சொல்லலைனாலும் ஓகே, கம்பல்சரி சொல்லணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதனால தான். அதுக்கப்புறம் இந்த தாத்தா வந்து எல்லா அந்த தண்ணியில் வந்து இந்த மாதிரி தெளித்து விடுவாங்க. முதல்ல எங்கள் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னா முதல்ல தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வைப்பாங்க. அதுக்கப்புறம் அருகம்புல் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. பட்டை போடுறதுக்கு இதை வந்து தாத்தா பாருங்கள் எப்படி வயிற்று தடவிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பூஜை நடந்துகிட்ருக்கு இல்லையா, அதனால தான் இங்கே வந்து நிப்பட்டிருக்காங்க. தாத்தாவும் வந்து பூஜை பண்ணுவாங்க. பட் தாத்தா வந்து அவங்களோட இதுக்கே பண்ண முடியாது இல்லையா, ஸோ அதனால் தாத்தா வந்து செய்யலை. அதனால் வேறவங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கள தான் செய்ய வச்சுருக்கோம். இவங்க வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க. குழந்தை இல்லாதவங்களை கூட மந்திரம் ஏதாவது இந்த மாதிரி பூஜை முறைகள் எல்லாமே செஞ்சு குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கும் வந்து பூஜை பண்ண சொல்லியிருந்தாங்க, எனக்கும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நெத்தியில் வந்து பட்டை போட்டிருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். எல்லாருக்கும் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இவங்க வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி காசு வந்து இதில் போடுவாங்க. இது மேலே நம்மளோட விருப்பம் தான் இதில் காசு போடுறதும் போடாத இருக்கிறதும். இதில் காசு போட்டாலும் வந்து தாத்தா அங்கே பூஜை பண்ணிட்டு பாருங்க பார்த்தீங்களா, அவங்க தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் ரொம்ப நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. பார்க்கவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு மெயின் என்னென்னா அவரை இந்த மாதிரி ஒரு கோலத்தை பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முதல்ல எல்லாமே எனக்கு இது அந்த அளவுக்கு பிடிக்கல. இங்கே இந்த கலாச்சாரத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் இதை இவர் ஒரு தடவை கூட யூஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த தடவை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூ, அருக்கம்புல் அதெல்லாமே வச்சு, பச்சை அரிசி அதெல்லாமே வச்சு ஒரு இடத்துல வந்து தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு அவங்க விரலில் பாருங்களேன், கட்டை விரல் பக்கத்தில் அந்த நடு லாஸ்ட் விரல் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி விரல், அது பக்கத்தில் வந்து மோதிரம் மாதிரி ஒரு இதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி மாதிரி மேலே இங்கே வந்துட்டு சாமி மாதிரி அது மேலே பூ வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வேறு மாதிரியே இருக்கும். பூஜை முறைகள் ஆகட்டும், இங்கே நடக்கிற எந்த ஒரு கலாச்சாரமாகட்டும் எல்லாமே வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். பார்க்கும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. மாமியார் தான் சொன்னாங்க, நீ நான் எப்போவுமே பார்த்துருக்கேன், நீ தான் பார்க்கல, நீ போ, நீ முதல்ல வந்து பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் நானும் ஹஸ்பண்டும் வந்தோம். அதுக்கப்புறம் பூ எடுத்துகிட்டு இந்த பிரசாதம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் தெளித்து விடுறாங்க. தெளித்து விட்டதுக்கப்புறம் பூஜை வந்து நடக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் பூஜையில் வந்து குழந்தைய கொண்டுட்டு வந்து நாமகரணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பேர் வைப்பாங்க. அவனுக்கு வந்து பேர் வந்து பிரின்ஷு, கூப்பிட்றதுக்கு மட்டும் பிரின்ஷுன்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து மிருத்யுஞ்சயோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அது வந்து ஏன் நான் ஒன்று உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க பேர் வைக்கும்போது நான் உங்களுக்கு டைரெக்டாக காட்டணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லட்டு ஒரு கிண்ணத்துலேயும் அந்த சிரினின்னு சொல்லுவாங்க, அது ஒரு பக்கத்துலேயுமே வச்சுருந்தாங்க. இது வந்து சாமிக்காக தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுக்கறதுக்காக ரெண்டு வாழைப்பழம் வந்து கொண்டுட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து தாத்தா வந்து பிசைஞ்சிட்ருக்காங்க. இவ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் இதுக்கிட்ட போய் எல்லாமே காட்டிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பாட்டியும் வந்து வாழைப்பழம் இதெல்லாமே உரிச்சிட்டு சீனி போடுறாங்க பாருங்கள். இதில் வந்து சீனி, வெல்லம், வெல்லம் தேவைன்னா போடுவாங்க. அதுக்கப்புறம் பூந்தி, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு ஏதாவது தண்ணி வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க. அதை நல்லா பிசைஞ்சு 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 விடுவாங்க. லட்டு கூட போடுவாங்க, லட்டு பூந்தி போடுவாங்க, இல்லைன்னா ரசகுல்லா கூட போடுவாங்க. போட்டுட்டு அதை நல்லா இது பண்ணுவாங்க, பிசைஞ்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே இது பண்ணுவாங்க. என்னை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பேர் வைக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
ଦଉନୁ, ଆମେ ସେ ଲୁଗାଟା ଦଉନୁ। କଣ ହେଇଛି?
ମୁଣ୍ଡଟା କଣ ଏଗୁଡ଼ି ଦିଏ? ମୁଣ୍ଡଟା ବୁଲା ହେଇଗଲା, ଦେଖିଲ, ମୁଣ୍ଡଟା ବୁଲା ହେଇକି।
ଧର। ସ୍ୱସ୍ତି ପୁଣ୍ୟାହ ପୁଣ୍ୟାହ ନା ଠିକ କର। ସ୍ୱସ୍ତି ପୁଣ୍ୟା ପୁଣ୍ୟା ସମସ୍ତ ପୂଜା ପୂଜା ମୂର୍ତ୍ତି ଯୋଉ କାଶ୍ୟପ ଗୋତ୍ରୀଶ, ତୋ ନାଁ ହେଲା ତାପସ କୁମାର।
ତାପସ।
ଭଗ୍ନୀ ଅଦ୍ୟ ପୁତ୍ରୀଶ ନାମକରଣ। କଣଟା ନାଁ କୁହ?
ତା ନାଁ କଣ କହୁନ?
କଷାମୁ ଦେଖୁନୁ, କଷାମୁ ଦେଖୁନୁ ତୋ ଇଚ୍ଛା।
ପ୍ରଭାତ ଶିଖରା ମସ୍ତକେ ମନ୍ଦାକିନୀ ଶିବଙ୍କ ମୁଣ୍ଡରେ ମନ୍ଦାକିନୀ ନାମ ଗଙ୍ଗା ହୁଅନ୍ତି, ତା ନହେଲେ ଶିବ ସମ୍ଭାଳି ପାରିବେନି, କାରଣ ସେ ପାଣି ପିଉଛନ୍ତି ନା। ଜମ୍ବୁବତ ଜମ୍ବାଲବତ ଜାଲବତ ହେଲା କ'ଣ କହିଲୁ? ମୃତ୍ୟୁଞ୍ଜୟ, ସେଠୁ ଆଉ ଗୋଟେ କ'ଣ ଅଛି?
ଅଂଶୁମାନ।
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 ହଁ, ଅଂଶୁମାନ।
ହଁ।
ହଁ, ର ନାମ ସ୍ୱପ୍ନ ଭବନ୍ତୁ ପୂର୍ଣ୍ଣ। ଗୋଟେ ଚାଉଳ ଅଂଶୁର ମୃତ୍ୟୁଞ୍ଜୟର ଅଷ୍ଟୋତ୍ତର ପରମା ବୁଦ୍ଧାନନ୍ଦ ହରି ବୋଲ, ସତ୍ୟନାରାୟଣ ମହିମା ପ୍ରକାଶାନନ୍ଦ ହରି ବୋଲ।
କଣ ମୁଁ ପକେଇବି ହରିବୋଲ? ମୁଁ ତ ହରିବୋଲ।
ହଁ, ତାକୁ
ସେ ହରିବୋଲ ପକେଇବ ନା ମୁଁ ପକେଇବି ହରିବୋଲ?
ପୁଣ୍ୟା ପୁଣ୍ୟା ଶାନ୍ତି ଭବତୁ। କାଶ୍ୟପ ଗୋତ୍ରେଶ ତପସ କୁମାର ଦେବ ସର୍ବମୟା ମମ ଭଗ୍ନୀ ପୁତ୍ରେଶ ଅଂଶୁମାନ ମୃତ୍ୟୁଞ୍ଜୟର ନାମକରଣ ପବିତ୍ର ଆଷାଢ଼ ମାସେ ଶୁକ୍ଳ ପକ୍ଷେ ଚତୁର୍ଥୀ ନାମ ତିଥୌ ମଧ୍ୟ ମିଥୁନ ରାଶି ଭାସ୍କରେ ମଧ୍ୟ ମିଥୁନ ରାଶି ଭାସ୍କର କନ୍ୟସୀ ନାମ ନକ୍ଷତ୍ରେ।
ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்துச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த தாத்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சு விட்டாங்க. எல்லாருக்கும் வந்து பட்டை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து லாஸ்ட்டாக வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, எல்லாருக்கும் பாய்.